சுந்தரம், என்னாலேயோ என் பல்லவி குடும்பத்தினாலேயோ நிவேதா கல்யாணத்துக்கு எந்த தடங்களும் இணைஞ்சிடும் வராது. இது சத்தியம்.
இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, திருப்தி தானே?
டேய், நான் எதுக்கு சொல்றேன்னா,
விடுங்கம்மா, பெத்த தாயை நீங்களே அவன் நெஞ்சு மேலே ஏறி மிச்சா அவனால் எப்படிம்மா தாங்கிக்க முடியும்? என்னவோ போங்க, எல்லாரும் நல்லா இருந்தால் சரிதான்.
டேய்.
என்ன பல்லவி இன்னும் ரெடி ஆகல?
ஐயோ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண என்ன?
ம், சீக்கிரம்டி. நாம கிளம்பி போய் என் ஹஸ்பண்டையும் சன்னையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு ஆரியபுரம் போகணும்.
ஆ ஓகே, நான் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
ஹலோ ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் கார்த்தி. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதாவது ஜாப் போறியா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ஓஹோ, அப்ப சும்மாதான் இருக்கியா? ஏதாவது உருப்படியா பண்ணு கார்த்தி. ஏஜ் போயிடுச்சுன்னா அப்புறம் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. உங்க அப்பா பிசினஸ நீயே பாத்துக்கலாம்ல?
சரி ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
என் சன்னு ஜீவானந்தா இருக்கான்ல, அவன் அவங்க அப்பா பிசினஸ அவர் கூடவே இருந்து பாத்துக்கிறான். இப்போ அவனுக்கு தான் அலைன்ஸ் பாத்துட்டு இருக்கோம். இதோ இப்ப கூட பல்லவியும் நானும் பொண்ணு பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா,
என்ன ஓ அப்படியாங்கிற? இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, சட்டுப்புட்டுன்னு லைஃப்ல செட்டில் ஆகுற வழிய பாரு. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா?
புரியுது ஆண்டி. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் அட்வைஸை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
Very good. பெரியவங்க சொன்னதும் உடனே கேட்டுக்கிட்ட பாரு, நீ பெரிய லெவலுக்கு வருவே கார்த்தி. ஏய் பல்லவி, என் அண்ணன் பொண்ணு விசாலினிய நீ பாத்திருக்கல்ல?
ஆ பாத்திருக்கேனே.
கார்த்திக்கு அவளை பேசினா என்ன? என்னடி பையனை பாக்குற? நாம பார்த்து ஓகே சொன்னா கார்த்தி சரின்னு சொல்ல மாட்டானா என்ன?
சாரி ஆண்டி, இப்போதைக்கு எனக்கு மேரேஜை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. நீங்கள் முதல்ல உங்கள் பையன் ஜியோவோட கல்யாணத்தை நல்லபடியாக முடிங்க. என் மேரேஜை பற்றி அப்புறம் ஃபீல் பண்ணலாம். ஓகே, பை ஆண்டி. பைமா.
என்னடி இது?
அவன் அப்படிதான், அவன்கிட்ட நான் இதை பத்தி பேசுறதே இல்ல. சரி நீ வெயிட் பண்ணு, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ம்
சரி.
என்னடா அது, கல்பனா மேல உனக்கு கோவமா?
அவங்க மேலே எனக்கு எது கோவம்? சும்மா வந்து போர் அடிச்சுக்கிட்டு.
டேய், அவங்க உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க. இது பாரு, அவங்க அக்கா பொண்ணை நான் பார்த்திருக்கேன், ரொம்ப அழகா இருப்பா. என்ன சொல்ற? நல்லா படிச்சிருக்காடா.
போதுமா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஏன்டா?
என்னம்மா இது கேள்வி?
ஹம் ஆமா, மனசுக்குள்ள யாரையாவது நினைச்சிட்டு இருக்கியோ?
அதெல்லாம் இல்லைம்மா.
இல்ல, அன்னைக்கு பிரியா கூட ரெஸ்டாரண்ட்ல யார் கூடவோ உன்னை பார்த்ததா சொன்னா. நான் நம்பல. உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே நான் பேசினேன். இதை பாரு கார்த்திக், உண்மையிலே ஒன்றும் இல்லைல்ல?
இல்லைம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
சரி.
என்ன அனு செய்யணும்?
ஐயோ, எதுக்கு எதுக்கு இப்படி எல்லாம் கஷ்டப்படுறீங்க? நானே பாத்துக்கிறேன்.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல. நீ தனியா கிடந்து அவஸ்தைப்படுறியே, அதான் கஷ்டமா இருக்கு. ஒத்தாசைக்காக வந்தேன். என்கிட்ட கொடு.
என்னத்த நீங்க விடுங்க, பரவாயில்ல, என்னால முடியும், நான் அதை செய்யறேன். அதனாலதான் வீட்டுல வேலைக்கு ஆளுங்க கூட வச்சுக்காம இருக்கேன். அதனால ஒன்னும் இல்ல, நீங்க வாங்க, ஹால்ல உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு டிவி பாருங்க. ம், வாங்க.
இல்லம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
ஓ, சொல்றத கேளுங்க அத்த. வாங்க வாங்க வாங்க.
சொன்ன கேட்க மாட்டேங்கிறிய, என்னம்மான்னு.
ம் ம் வாங்க அத்த. என்ன என்னது இது? நீங்க ரெண்டு பேரும் இதை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்க செய்யாம வேற யார் செய்வாங்க? நிவேதா கல்யாணத்துல எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யணும்னு ஆசைப்படுறேன். என்னோட பிசினஸ் மற்ற வேலைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நிவேதாவோட மேரேஜ்ல ஒரு அப்பாவா முன்னாடி நின்று ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்ய போறேன்.
என்ன டாடி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்காக தடபுடலா ஏற்பாடு நடக்குது போல.
ஆமாண்டா மஞ்சு.
என்ன மஞ்சு, ஃபர்ஸ்ட் டே காலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு uncle. New atmosphere, new friends, ஜாலியா இருந்துச்சு.
ஆனா திருஷ்டி பட்ட மாதிரி ஃபர்ஸ்ட் டே காலேஜ்லயே பிரியான்னு ஒரு பொண்ணு கூட சண்டை போட்டேம்மா.
என்னடி?
ஆமாம்மா, அந்த பிரியா யாருன்னு தெரியுமா? அன்னைக்கு காலேஜ்ல நீ இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சே ஒரு ஆன்ட்டி.
ஆமா, பல்லவி.
ம், அந்த பிரியா அவங்களோட பொண்ணு தான். என்ன டாடி,
ஆ சொல்லு மஞ்சு.
சில பேரை பார்த்தாலே பிடிக்காதுல்ல டாடி, அந்த மாதிரி எனக்கு அந்த பிரியாவை பார்த்தாலே பிடிக்கல டாடி. சரி, நீங்களாம் எங்க இருக்கீங்க? எங்க கல்யாண பொண்ணு மிஸ்ஸிங்?
அவ மாடியில அவ ரூம்ல ரெடியாட்டு இருக்காடா.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, நான் பாட்டுக்கு இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அத்தை வாங்க.
என்னடா ராஜாராம் அது, முதல் நாளே காலேஜில் ஒரு ரெண்டு பொண்ணுங்களுக்குள்ள சண்டை வந்துடுச்சு.
இது எங்க போய் முடியுமோ தெரியலையடா.
ஏய் என்னக்கா இவ்வளோ சாதாரணமா இருக்க? அம்மா நீ ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, இன்னும் ரெடி ஆகலையா?
ரெடி ஆயிட்ட, இதுக்கு என்ன குறைச்சல்?
என்னக்கா இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட பயமாவே இல்லையா?
எதுக்குடி பயம்? நான் என்ன எக்ஸாம் எழுத போறேன்? மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கணும், அதை விட முக்கியம் எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கணும். இதுக்கு எதுக்கு வீணா அலங்காரம் ஆடம்பரம் எல்லாம்?
நீ சொல்றதும் சரிதான், ஆனா மாப்பிள்ளை உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாருனா?
சொல்லிட்டா என்ன, இவன் இல்லைன்னா இன்னொருத்தன்.
பொண்ணு வீடு எந்த ஏரியான்னு சொன்னீங்க?
ஆரியபுரம் பல்லவி.
ஓ ஓகே, பக்கம்தான். ஹலோ, ஆ சொல்லுங்க. சாரி சார், எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. No thanks. Okay.
ஏ பல்லவி, உன் ஹஸ்பண்ட் போட்டோ தானே?
ம் ம் ஆமா.
என்னடி பல்லவி, உன் ஹஸ்பண்ட் முன்ன விட இப்போ ரொம்ப குண்டாயிட்ட மாதிரி இருக்கு. உன் கிச்சன் ப்ரிப்பரேஷன்ல அசந்து போய் ஃபுல் கட்டு கட்டுறாரா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பாதி நேரம் அவர் டைம்க்கு சாப்பிட்றதே இல்லை. எப்போ பார்த்தாலும் கேன்டீன் சாப்பாடு தான்.
என்னடி சொல்ற, நிஜமாவா சொல்ற?
ஆமா, எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு அவர் அங்கேயே இருந்துடுறாரா, அதான் சரியா நேரத்துக்கு சாப்பிட மாட்டேங்கிறாரு. எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாரு.
இர்ரெகுலர் ஃபுட்டா இப்படி வெயிட் போட்டிருக்காரு. நீ அவர்கிட்ட கேக்குறதே இல்லையா?
ம், அவர்கிட்ட கேட்டு நான் அலுத்து போயிட்டேன். எங்க என் பேச்ச கேட்கிறாரு? ஒரு நிமிஷம் இரு, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீயே கேளு.
ம்.
சொல்லு பல்லவி.
எங்க இருக்கீங்க?
ஆஃபீஸில் தான் பல்லவி.
நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன விஷயம்னு சொல்லு.
என்னோட ஃப்ரெண்டு கல்பனா தெரியும் இல்லைங்களா?
எந்த கல்பனா?
அதாங்க என்னோட காலேஜ் மேட். அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் கூட வருவாளே. அவங்க ஹஸ்பண்ட் கூட பேங்க்ல.
ஓ, அவங்களா? மிஸ்ஸஸ் கல்பனா தாமோதரன், கரெக்டா?
ஆ, அவதான். அந்த மிஸ்ஸஸ் கல்பனா தாமோதரன் உங்ககிட்ட பேசணுங்கிறா. பேசுறீங்களா?
கொடு.
ஆ, இந்த கல்பனா நீ பேசு.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க, உங்க ஹஸ்பண்ட், பசங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். உங்களை தான் பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு பல்லவி சொன்னா.
ஆமாமா, என்ன பண்றது, பிஸ்னஸ் பிஸ்னஸ்னாலே வேண்டியிருக்கேன்.
அதான் உங்க ஹெல்த்தை கவனிச்சுக்காம இருக்கீங்க. நான் உங்களை போன வருஷம் பார்த்ததுக்கும் இப்ப பல்லவி வச்சிட்டு இருக்க போட்டோவை பாக்குறதுக்கும் ரொம்ப வெயிட் போட்டிருக்கீங்க.
ஓஹோ, அப்படியா?
ரொம்ப வெயிட் போடாம இருக்கிறதுக்கு சிம்பிளா ஒரு டிப் சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்றீங்கன்னா,
என்னங்க ஆ, போன்ல இருக்கீங்களா? சரி, சீக்கிரமா பேசிட்டு வாங்க, அவங்க வர நேரம் ஆயிடுச்சு. ம்.
இது மட்டும் பண்ணா போதும், டூ வீக்ஸ்ல வெயிட் தானே ரெடியூஸ் ஆயிடும்.
சரி சரி, கண்டிப்பா பண்றேங்க.
இன்னும் சூப்பர் டிப்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப அதெல்லாம் சொல்றதுக்கு டைம் இல்ல. ஏன்னா ஆரியபுரத்துல என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
எங்க? ஆரே பொறுத்தலையா?
ஆமாங்க,
ஆரே பொறுத்தல எங்க?
ஸ்ரீனிவாச அவென்யூல.
பொண்ணோட அப்பாவும் உங்களை மாதிரி தான், ரொம்ப பெரிய பிஸ்னஸ்மேன். பொண்ணோட தாய் மாமா தான் எல்லாத்தையும் பார்த்து பேசினாரு. பொண்ணோட அப்பாவை இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்ல. Hello hello mister Rajaram.
சொல்லுங்க மிஸ்ஸஸ் கல்பனா.
சாரி, ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு டிஸ்டர்ப் பண்றதை நான் விரும்பல. ஒரு நிமிஷம் இருங்க, பல்லவி கிட்ட நான் போனை கொடுக்குறேன்.
ஆ சரி சரி.
என்னங்க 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 என்னங்க?
ஆ சொல்லு பல்லவி, இப்ப எல்லாரும் எங்க இருக்கீங்க?
ம், வடபழனி கிட்ட இருக்கோம்.
ஒண்ணும் இல்ல, ஜாக்கிரதையா போயிட்டு வா, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க.
ராஜாராமா, டேய் என்னடா இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒரு டைம் ஆச்சு, நீ இன்னும் ரெடி ஆகாம அப்படியே இருக்க?
பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன்டா சுந்தர்.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, பல்லவியும் அவ ஃப்ரெண்டும் இங்க வந்துட்டு இருக்காங்க. அன்னாடம் ஒரு பிரச்சனை, எப்படி சரி கட்ட போறேன்னு புரியல.
சரி நீ கிளம்பு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ம்,
எப்படிரா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணோட அப்பா எங்கன்னு கேட்டா
ஏதோ முக்கியமான விஷயமா வெளியே போயிருக்காருன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன்டா.
என்னடா சொல்ற? பொண்ணோட கல்யாணத்தை விட அப்படி என்ன முக்கியமான வேலைன்னு கேள்வி வராது?
நான் தான் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லல, என் மேலே நம்பிக்கை இல்லையா உனக்கு? நீ இப்போ லேட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு தீராத ஒரு பிரச்சனையை கொண்டு வரப்போகுது. அதை ஏன்டா நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
எனக்கு புரியுதுடா. நான் ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி இங்கிருந்து கிளம்பிட்டேன்னு வச்சுக்கயேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா பதில் சொல்லி உன்னால சமாளிக்க முடியாது. நான் இல்லாதது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மனசுல ஒரு குறையா தான் இருக்கும். இதுக்கே இல்லாதவன் வேற எதுக்கு இருப்பான்னு ஒரு கேள்வி எழுந்துருச்சுன்னு வச்சுக்கயே, இந்த சம்பந்தமே செட் ஆகாம போயிடும். அதுக்கப்புறம் நான் அம்மாவுக்கு கொடுத்த சத்தியம் எல்லாமே வீணாயிடும்டா.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா. ஆனால் இப்போ நீ இருக்கிற நிலைமையை தயவு செய்து புரிஞ்சுக்கோ. உனக்கு முன்னால் இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, உங்கள் அம்மா கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற போறியா, இல்லை எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா? இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்னு உனக்கு தோணுதோ அதே நீ முடிவு எடுத்துக்கோ.